Hi hello friends, welcome to S miracles. இது வந்து எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா மாம்பழத்துறையார் டேம். இப்போ நம்ம வந்து இது மேலே உள்ள வியூ எல்லாம் பார்க்க போகிற கிடையாது. இந்த டேமில் ரெண்டு அருவி இருக்குது. நாங்கள் அங்கே போய் குளிச்சிருக்கோம். அந்த அருவி இப்போ என்ன கண்டிஷனில் இருக்குன்னு இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறோம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வாங்க போகலாம். இல்லை ரைட் சைடு போனால் டேம் போகலாம், லெஃப்ட் சைடு போகணும். லெஃப்ட் சைடு தான் அந்த அருவியெல்லாம் இருக்குது. அங்கே ஜீப்பு போகும். அங்கே சேஃப்டி கிடையாது. இது ஒரு கோயில், அங்கே போகிற ஒரு கோயில், ஒரு பழைய காலத்து கோயில். எல்லாம் மண் சிலை நிறைய இருக்கும். ஒரு நாகராஜா கோயில், நாகராஜா சிலை மட்டும் அதில் இருக்குது. ரெண்டு சிலை இருக்குது, அது என்னன்னு தெரில. பழைய காலத்து கோயில் இது, ரொம்ப வருஷமாக அதில் இருக்குது. நாங்கள் எப்போவுமே போனால் அந்த கோயிலை பார்த்துட்டு தான் போவோம். இந்த எஸ்டேட் எல்லாம் மேலே இருக்குது, அதனால் அவங்க ஜீப்பில் எல்லாம் மேலே போவாங்க. அந்த வழிப்பாதை தான் இது. ஆனால் நம்ம யாரும் உள்ள வண்டி கொண்டு வர முடியாது. நடந்து போக ஈஸியாக தான் இருக்கும். அங்கே வந்து சேஃப்டியெல்லாம் கிடையாது. அங்கே போகிறது அந்த அளவு சேஃப்டி கிடையாது. இதுதான் அந்த ஃபஸ்ட்டு அருவி. அங்கே நிறைய முட்கள்லாம் இருக்கும். முள் ஃபுல்லாக முள்ளாக தான் இருக்கும். நாணல் சொல்லுவாங்க, நாணல் அதுவும் அதிகமாக இருக்கும். அதை கையெல்லாம் கிழிச்சி விட்டுரும். அது ரொம்ப கவனமாக அந்த இடம்லாம் வர முடியும். இந்த இடத்துல இப்போ தண்ணி கம்மியாக வரனால நம்மளால் குளிக்க முடியாது. ஆனால் கலங்கிரும். அங்கே தொளியாக இருக்கும். அந்த இடத்துல முள்ளெல்லாம் உள்ளே இருக்கும். நம்ம கால் வைக்கும்போது கவனமாக தான் வைக்கணும். தண்ணி அதிகமாக இருந்தாலும் குளிக்க சூப்பராக இருக்கும். அவ்வளோ தொளியெல்லாம் இருக்காது, எல்லாம் கலங்கி கொண்டு போயிடும். அந்த மழை தண்ணியில எல்லாம் கரைஞ்சி போயிடும். அப்போ குளிக்க அருமையாக இருக்கும். நல்லா தணுப்பாக இருக்கும் குளிக்கிறதுக்கும். நல்ல ஒரு பிளேஸ் இது குளிக்கிறதுக்கு. நிறைய பசங்க எல்லாம் அங்கே வருவாங்க. நாங்களும் வந்திருக்கோம். இந்த அருவியெல்லாம் நிறைய நடந்து குளிச்சிருக்கோம். இது ஃபஸ்ட் அருவி. இது ஈஸியாக பக்கத்துலேயே தான் இருக்குது, ஈஸியாக வந்துடலாம் இதுக்கு. ரெண்டாவது அருவி போகும்போது தான் ரொம்ப கஷ்டம், மேலே போகணும். இங்கெல்லாம் கல்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா உதிர்ந்து வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும். அதில் எல்லாம் மழை டைமெல்லாம் அதில் எல்லாம் போய் நிற்கக்கூடாது. எப்போ இந்த மேலே கல் உருண்டு வருது அப்படின்லாம் தெரியாது. சைடு வியூ எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு சேஃப்டி இல்லாமல் இருக்கும். கல்லெல்லாம் சும்மா தூக்கி தூக்கி வச்ச மாதிரி இருக்கும் அந்த இடம் எல்லாம். பாறைகள்லாம் அப்படி தான் இருக்கும். இந்த பாறையை பார்த்தீங்களா, சும்மா தொங்கிட்டு இருந்த மாதிரி இருக்குல்ல. ஈர டைம் ஈரமாக இருக்கும்போதெல்லாம் பாறை தன்னானே உருண்டு கீழே விழுந்துடும். அதனால் இந்த இடத்துலலாம் நிற்கக்கூடாது மழை டைம் எல்லாம். ஓகே, இப்போ நம்ம ரெண்டாவது அருவி பார்க்க போகிறோம். மொதல் அருவி பார்த்தாச்சு. ரெண்டாவது அருவிக்கு வந்து ரொம்ப தூரம் மேலே போகணும். இன்னும் அந்த வழியோடு தான் போகணும். ஆனால் அங்கே போகிற நேரம் அந்த வழிப்பாதை எப்படி இருக்குன்னு தெரில. ரொம்ப வருஷம் ஆச்சு இங்கே வந்து.
வேறு எல்லாம் எதாவது கிடக்குன்னா பார்த்து எடுத்து வீடியோ எடுத்துகிட்டு போவோம். ஐயோ, கீழே கை வச்சுட்டாங்க, முள்ளு கிடக்கும். எதாக இருந்தாலும் என்ன.
இங்கெல்லாம் வரக்கு வழியே கிடையாது, வழியே இல்லை, சுத்தமாக இல்லை. இந்த இடத்தெல்லாம் அடித்து உடஞ்சி குடஞ்சி தான் வெளியில் வந்திருக்கோம். பெரிய ஒரு காடு.
இது நாங்களே இப்போ கண்டுபிடிச்ச இடம்.
ஆமாம், இங்கெல்லாம் வர ரொம்ப கஷ்டம்.
இது பார்க்க முடியாது.
யாரும் வந்திருக்காங்க, அதில் பிஏன்னு எல்லாம் பேரெல்லாம் போட்டு விட்ருக்கு. மெயின்டெனன்ஸே இல்லாமல் எல்லாம் வந்து பிஏ.
வாழை இலக்கு போட்டோன்னா எடுக்க முடியல. அது அவ்வளோதான். அது வாழை அந்த மாதிரி ஏதாவது வேணா அந்த வள்ளி எடுத்து போட்டு ஏதாவது எடுக்கணும்னு சொல்லணும். கம்பை இடுக்காது. இடுக்கிட்டா இடுக்கிட்டா அது பின்னால தான் போகும். தண்ணி நல்லா தான் இருக்கு பார்க்க. ஆனால் நிறைய குப்பையாக கிடக்கு. ஏன்னா தண்ணி ஊற்று தண்ணி மாதிரி வருது எல்லாமே.
நாங்கள் இடத்துல குளிச்சுட்டு கிடந்தோம் ரொம்ப நாள்.
குளிக்கலாம் செஞ்சிருக்கீங்களா?
மேலேருந்து தண்ணி வரும். மேலே இருக்குல்ல, அந்த மேலே இருக்குல்ல, அங்கேருந்து தண்ணி ஊற்றும்.
இது அதுக்கு அந்த பாறை கிட்டயா?
அந்த பாறை மேலேருந்து அப்படியே கீழே தண்ணி வரும்.
அந்த பாறைக்கு மேல இருந்தெல்லாம் தண்ணி இருக்கணும். அடையாளம் உண்டாக்கி தண்ணி ஊற்றுனேன்.
நல்லா மேக்ஸிமம் பாறை மேலே தான் தண்ணி வரும். இப்போ தண்ணி இல்லாதனால தான் இந்த பாறை கீழேருந்து இந்த ஊற்று வருது.
ஊற்று மட்டும் வருது இல்லை.
இதுக்குள்ளே போனால் ஒரு பெரிய குகை இருக்குது உள்ளாடி. ஆப்போசிட்டில் உள்ளே போய் பார்த்தா அங்கே ஒரு ஓட்டை இருக்குது, அதுக்கு மேலேயோட மேலே வந்துடலாம், இந்த இடத்துக்கு வந்துடலாம்.
பெரிய ராஜநாகம் கிடந்தானே போலயே.
நான் ஒத்தையே தண்ணி பாய நேரமே போனேன். இப்போ கொஞ்சம் போக கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இல்லை இல்லை, அங்கே மேலே போக வழியெல்லாம் இருக்குது. ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. நிறைய ஓட்டைகள், சின்ன சின்ன குகை மாதிரி
பாசியெல்லாம் பார்த்து நல்ல பாசி பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா?
மரத்தில் அப்படி கிடக்குது வள்ளியாட்டு. ஓகே, இதுக்குள்ளே போகலாம். ஆனால் உள்ளே போக வேண்டாம், இதுக்கு வெளியில இருந்து வீடியோ எடுப்போம்.
உள்ள போகணும்.
மேலே போகலாம். ஆமாம், நான் கொஞ்சம்
வவால் வவால் இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை, இதில் ஏதோ ஓடிச்சு இப்போ மேலே மேலே இதில் ஏதோ ஒன்று ஓடி போச்சு. இல்லை, அதில் ஏதோ இருந்து பார்த்துக்கோ. இதில் மேலே ஏதோ ஓடி, இந்த பாறைங்க மேலே ஏதோ இருக்குது. நம்மளை பார்த்த நாட்டி கலங்கி பேக் சைடு போயிட்டு.
வேண்டாம், நல்லா இருட்டா இருக்கு. போயிடு.
ஏய், இதுக்கு மேலே நான் பார்த்துட்டேன். பள்ளியாக இருக்குமோ? இல்லைன்னா பள்ளி தான், பள்ளி தான். பயப்படத்தக்கன ஒன்றும் இல்லை. ஓகே, செம செம பிளேஸ், சூப்பர் பிளேஸு. இது மாம்பழத்தனில் இருக்க ஒரு இடம் தான். ஆமாம், நம்ம எப்படி வந்தோம்? இதுக்குள்ளேருந்து தானே வந்தோம். அதுக்குள்ளே. ஐயோ, நல்ல காலம், வழி மறந்து எங்கேயோ போஞ்சோம். என்ன இருக்குது வழி, இப்படி தான் வந்திருக்கோம். இந்த இடத்தோட தான் குனிஞ்சு குனிஞ்சு வர வேண்டியதாக இருக்குது. மகா பையன் குனிஞ்சு வாங்கண்ணா, வேறு வழி இல்லை. தலையை தூக்கிறாதுங்க. வந்துட்டோம் வந்துட்டோம். பையா பையா.
இந்த மாதிரி இடங்கள்ல
ஓகே, இதுக்கு மேலே போகணும், அதுக்கு வழி கண்டுபிடிக்கணும்.
ஹைட்டா இருக்கானா?
அதான் பிரச்சனை. சரி,
எங்களோட ஒரு நான் ரெண்டு
அது ஓன் ரிஸ்க்.
ஓன் ரிஸ்க் போட்டுறணும்.
ஆமாம், அடுத்து இப்படியும் ஒரு இடம் இருக்கு. அப்போ வந்துட்டோ? ஒன்றும் இல்லை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ இந்த வீடியோ. ரெண்டு வரையும் நம்ம பார்த்துட்டோம். ஆனால் எதுலேயுமே தண்ணி இல்லை. நிறைய தண்ணி வரும்போது கண்டிப்பாக ஒரு வீடியோ நான் பண்ணி போடுறேன். பிடிச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.